அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று கருட பஞ்சமி அன்று கருடாழ்வாரை வழிபாடு செய்வது, அம்பிகை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த கருட பஞ்சமி அன்று இந்த ஒரு கயிறு மட்டும் போதும், சகல தோஷங்களும் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன இந்த கயிறை வச்சு நம்ம வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் கருட பஞ்சமி. நம்மளுக்கு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வரும். ஆனால் ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த கருட பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கருட பஞ்சமி அன்று கருடாழ்வார் வழிபாடு மற்றும் அம்பிகை வழிபாடு செய்வது உகந்தது. மேலும் தீராத நோய் நொடி பிரச்சனைகள் விலகுவதற்கு, கண் திருஷ்டிகள் விளங்குவதற்கு, குடும்ப சாபங்கள் நீங்குவதற்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதற்கும், சகோதர சகோதரிகள் உறவு பலப்படுத்துவதற்கும், தைரியம் அதிகரிப்பதற்கும் இந்த கருட பஞ்சமி அன்று கருடாழ்வார் மற்றும் அம்பிகையை நாம வழிபாடு செய்வது உகந்ததாகும். மேலும் செவ்வாய்க்கிழமை அன்று நம்மளுக்கு இந்த கருட பஞ்சமி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த நாள்ல நம்ம கருட பஞ்சமி அன்று என்ன வழிபாட்டை நாம மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம இந்த வழிபாட்டை வந்து செய்ய வேண்டும். இதை வந்து மாலை 6 மணிக்கு மேல இரவு 8 மணி வரைக்கும் தாராளமாக இந்த வழிபாடு வந்து செய்யலாம். இதுல வாராகி அம்மன் படம் இருந்தாலும் சரி, இல்ல வேறு அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, இல்ல இதுல நாகர் உருவத்தில் இருக்கக்கூடிய படம் வச்சிருக்கிறீங்க, அம்பிகை படம் வச்சிருக்கீங்கன்னா அதையும் வச்சுக்கலாம். இப்போ பெருமாள் படத்திலேயே நம்மளுக்கு கருடாழ்வாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய படம் வச்சிருக்கிறீங்க உங்க வீட்டுல அப்படின்னாலும் அந்த படத்தையும் நீங்க இந்த வழிபாட்டிற்கு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மல்லிகை பூ மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக பால் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பால் ஏலக்காய் போட்டு அதுல தேன் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு டம்ளர் பாலை வந்து நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு கயிறையும் வச்சுக்கோங்க. இதற்கு வந்து ஒரு சிகப்பு நிற கயிறு தேவை. நம்ம கையில கட்டுவோம் இல்லைங்களா, சிகப்பு நிற கயிறு, அது மாதிரி ஒரு கயிறு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கயிறுல வந்து பார்த்தீங்கன்னா 10 அப்படிங்கிற எண்ணிக்கையில முடிச்சு போட்டுக்கோங்க. ஒவ்வொரு முடிச்சா போட்டு 10 அப்படிங்கிற எண்ணிக்கையில போட்டு உங்க குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ, இப்ப 4 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா 4 பேத்துக்கும் ஒவ்வொரு கயிறு வச்சு 10 முடிச்சு போட்டு அதை வந்து ஒரு தட்டுல வச்சு பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கருடாழ்வாரையும் அம்பிகையையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்ய. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறையில வச்சிருக்கிற அந்த கயிறு இருக்குது பாத்தீங்களா, அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையில உங்க குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ, 4 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்கிறாங்கன்னா எல்லார் கையிலையுமே ஒரு ஒரு கயிறு கட்டி விட்டுருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும். ஒரு சிலர் வீடுகள்ல எதிர்பாராத விபத்துக்கள் நடக்கும். அது மாதிரியான விபத்துக்கள் நடக்காம இது வந்து தடுக்கும். கண் திருஷ்டியை நீக்கும். அதே மாதிரி குடும்ப சாபங்கள் நீக்கி குடும்பத்துல ஒற்றுமையை மேலோங்கும். கண்டிப்பா இந்த கருட பஞ்சமி அன்று எளிமையாக உங்க வீட்டுல இந்த ஒரு எளிய வழிபாட்டை செய்து இந்த கயிறை உங்க கையில வந்து நீங்க கட்டிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் எங்களால முடியாதுமா, நாங்க வேலைக்கு போறோம், எங்களால ஈவினிங் வந்து இவ்வளவும் எங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்க கண்டிப்பா கருடாழ்வார் இருப்பாரு. கருடாழ்வார் கிட்ட போய் 2 நெய் தீபங்கள் ஏத்தி வச்சு கருடாழ்வாரை 3 முறை வலம் வந்து எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி என் வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டும் கொடுங்கள் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா கூட போதுமானது. இது இரண்டுல எது உங்களுக்கு வசதியோ அதை வந்து நீங்க செய்யுங்க. இந்த கருட பஞ்சமி அன்று நம்ம கருடாழ்வாரையும் அம்பிகையும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த தடவை ஆடி பூரத்தோட நம்மளுக்கு நாக பஞ்சமி கருட பஞ்சமி அப்படின்னு ரெண்டுமே வந்தது. நேத்து வந்து நாக சதுர்த்தியோடு நம்மளுக்கு ஆடி பூரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான வந்தது. நேத்திக்கு வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட இந்த கருட பஞ்சமி அன்று நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில்கள் எல்லாம் புத்து இருக்கும், அங்கு சென்று நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி போட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மற்ற பஞ்சமி நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த கருட பஞ்சமி அன்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. நம்ம நெய்வேத்தியமும் ஒரே ஒரு டம்ளர் பால் வச்சிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நீங்க பூக்கள்லாம் வச்சு நீங்க ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு இந்த கயிறு மட்டும்தான் நம்ம வாங்கணும், வேற எதுவுமே நீங்க போய் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த கயிறுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய்க்கு வாங்கினாலே நம்மளுக்கு போதுமானது. இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். இதை வந்து அப்படியே வைக்க கூடாதுங்க. இதுல இந்த கயித்துல வந்து 10 முடிச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கயிறு கட் பண்ணுவீங்க இல்லைங்களா? எந்த அளவுக்கு உங்க கையின் கட்டுறதுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி அதுல ஒரு 10 முடிச்சு போட்டு ஒரு ஆளுக்கு கட் பண்ணி வச்சிருங்க. இதே மாதிரி உங்க குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அதை வந்து அந்த கயிறை ரெடி பண்ணி வச்சு அந்த கயிறை வந்து நீங்க பூஜைகளை நீங்க நிறைவு செய்த பிறகு உங்க கைகள்ல கட்டி கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியமும் நடக்கும். உங்க குடும்பத்துல எத்தனையோ தோஷங்கள் இருக்கும். நம்மளுக்கு ராகு கேது தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும், சிலருக்கு திருமண தோஷம் இருக்கும், அன்ன தோஷம் இருக்கும், சொர்ண தோஷம் இருக்கும். இப்படி பலருக்கும் பல விதமான தோஷங்கள் இருக்குது. அத்துணை தோஷங்களையும் நிவர்த்தி ஆக்கக்கூடிய ஒரு கயிறு அப்படின்னா இந்த கயிறு தான். அத கருடாழ்வாரை நினைத்து நாம கட்டி கொள்ளும் பொழுது அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருடாழ்வார் தன்னுடைய தாய் வந்து ஏதோ போட்டிகள்ல வந்து தோத்து போயிட்டாங்க. அது ஒரு போட்டி நடந்தது. அந்த போட்டியில அவங்க கருடாழ்வாரோட அம்மா வந்து தோத்து போயிட்டாங்க. அப்போ வந்து அவங்க மட்டும் இல்ல, அதற்கு அடுத்து அவங்க வம்சத்துல வரக்கூடிய அனைவருமே அந்த ஜெயித்தவர்களுக்கு வந்து அடிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கருடாழ்வார் வந்து கேக்குறாரு, நான் பெருமாளுக்கே வந்து வாகனமா இருக்கிறேன், நாம ஏமா அவங்களுக்கு வந்து அடிமையா இருக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. இது மாதிரி எனக்கும் அவங்களுக்கும் ஒரு போட்டி நடந்துச்சு, அதுல அம்மா தோத்துட்டேன், அதனால நாம அடிமைகளாக வாழ்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ வந்து இதற்கு நான் வந்து விமோச்சனம் கேட்கிறேன் அப்படின்னு பெருமாள் கிட்ட கேட்ட பொழுது அப்ப வந்து அவர் ஒரு ஆலோசனை வந்து சொல்றாரு. இது மாதிரி நிறைய வழிமுறைகளை சொல்லி அதையெல்லாம் கடந்து தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடுத்தால் மட்டுமே உன்னுடைய அடிமை தனத்திலிருந்து நீ வந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கருடாழ்வார் அத்தனை வழிமுறைகளையும் செய்து அந்த அமிர்த கலசத்தையும் கொண்டு வந்து கொடுத்து தன்னுடைய தாயை அத்தனை அடிமைத்தனத்திலிருந்தும் வெளிக்கொண்டு வர்றாரு. அப்ப இந்த நாள்ல நாம கருடாழ்வாரை நினைச்சு இந்த கயிறை கட்டும் பொழுது நாமளும் எவ்வளவோ விஷயங்களுக்கு அடிமையாக இருந்தாலும், எத்தனையோ நம்மளுக்கு தோஷங்கள் இருந்தாலும் அது எல்லாம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த கயிறை வந்து அன்னைக்கு நம்ம வச்சு பூஜை அறையில வச்சு கட்டி கொள்ளும் பொழுது நாம என்ன நினைச்சு கட்டுறோமோ அது கண்டிப்பா நடக்கும். நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.